நீண்ட ஆயுளோடும் நல்ல சுகத்தோடும் மனம் நிறைந்த மகிழ்ச்சியோடும் எப்பொழுதும் இன்பமாக இருக்க கடவுளை பிரார்த்திக்கொண்டு deiveegakalanjiyam சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை சொல்லிக்கொண்டு இந்த பதிவினை தொடங்கலாம் வாங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற பதிவுகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அதன் மூலம் நீங்கள் கேட்டு பயன்பெறுவீர்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ரத சப்தமி எப்படி எந்த நாளில் வருது, என்றைக்கு நம்ம வந்து பூஜை பண்ணணும், அதுக்கான பலன்கள் என்னன்றதை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உலகில் உள்ள உயிரினங்கள் வாழ சூரியனே காரணம். அந்த சூரியனின் அருள் பெற உகந்த நாளாக ரத சப்தமி கொண்டாடப்படுகின்றது. தை அமாவாசைக்கு அடுத்த ஏழாவது நாளே ரத சப்தமி கொண்டாடப்படுகின்றது. ரத சப்தமி பல இடங்களில், அதுவும் வட மாநிலங்களில் மிகவும் கோலாகலமாக கொண்டாடப்படுகின்றது. ரத சப்தமி எப்பொழுது பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமை கொண்டாடப்படுகின்றது. தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னா மாசி நான்காம் தேதி. பூஜை செய்ய உகந்த நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் அஞ்சு பதினேழு மணிக்கு ஆரம்பித்து ஆறு ஐம்பத்தி ஒம்பது மணி வரை உகந்த நேரமாக கருதப்படுகின்றது. தை மாதத்தின் சுக்கலபட்சத்தின் ஏழாவது நாளில் சூரிய பகவான் தனது தேரில் சவாரி செய்வதன் மூலம் உலகை ஒளியால் ஒளிர செய்து அந்த நாளை ரத சப்தமி சூரிய ஜெயந்தி என்றும் அழைக்கப்படுகின்றது. எனவே சூரிய பகவானின் பிறந்த நாளான ரத சப்தமி அன்று கொண்டாடப்படுகின்றது. ரத சப்தமி ஏன் கொண்டாடுறாங்கன்றது பார்த்தீங்கன்னா ஒரு சிறிய கதை மூலமாக அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். மகாபாரத போரில் வந்து பார்த்திங்கன்னா பீஷ்மர் வந்து போரிட்டு அம்பு படுக்கையில் வந்து படுத்திருப்பார். ஆனால் சாகாமல் வலியால் துடிப்பார். ஏன் இந்த கொடுமை என்று கவலைப்படும் பொழுது அங்கு வந்த வேதவியாசர் ஒருவர் தன் மனம் தன் மனம் மெய்யால் இன்னொருவர் தீமை அநீதிகளை செய்வது மட்டும் இல்லாமல் செய்பவர்களையும் தடுக்காமல் இருப்பது பாவம்தான். அதற்கான தண்டனையும் அவர் அனுபவித்தே தீர வேண்டும் என்பது விதியாகும். அந்த வகையில் துரியோதனன் அவையில் பாஞ்சாலியை துச்சாதனன் துகில் உரித்த போது யாருமே உதவாத முன் வரவில்லை உதவ முன் வரவில்லை. அந்த இடத்தில் நீங்களும் இருந்தால் அநியாயம் நடந்தும் அதை தடுக்கக்கூடிய நிலையில் இருந்தும் அதை தடுக்காமல் போனதன் காரணமாக தான் அம்பு படுக்கையில் உயிர் பிரியாமல் தவிப்பதை உணர்ந்தார் பீஷ்மர். அதற்கு என்ன பரிகாரம் என்று கேட்டார் பீஷ்மர்.
வேத வியாசர் முன்கூட்டியே கொண்டு வந்த எருக்கன் இலையை பீஷ்மரிடம் காண்பித்து, இந்த எருக்கன் இலைகளை சூரியனுக்கு உகந்தது. இதன் பெயர் அர்க்கபத்ரம். அர்க்கம் என்றால் சூரியன் என்று பொருள். சூரியனின் முழு சக்தியும் இதில் உள்ளது. ஆகவே இந்த இலைகளால் உன்னுடைய அங்கங்களை அலங்கரிக்கப் போகின்றேன். அவை உன்னை புனிதப்படுத்தும் என்றவர். அதன்படி பீஷ்மரின் அங்கங்களை எருக்கன் இலைகளால் அலங்கரித்தார் வியாசர். அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக மன அமைதியை அடைந்தார் பீஷ்மர். அப்படியே தியானத்தில் ஆழ்ந்தார். தியான நிலையிலே முக்தியும் அடைந்தார். பீஷ்மருக்காக நீர்க்கடன் அளிக்கும் ரத சப்தமி அன்று தங்கள் உடலில் எருக்கம் இலையை வைத்து கொண்டு குளிக்கும் மக்கள் தங்கள் பாவங்களிலிருந்து தங்களை விடுவித்துக் கொள்வார்கள். அதோடு பீஷ்மருக்கு நீர்க்கடன் அளித்த புண்ணியமும் அவர்களுக்கு கிடைக்கும் என்று வியாசர் கூறினார். எதற்காக இந்த கதை சொன்னேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனிதன் வந்து தப்பு செய்கிறது இயல்பு. அது தெரிஞ்சு செய்கிறதும் இருக்கும், தெரியாமல் செய்கிறதும் இருக்கணும். அந்த தெரிஞ்ச செய்த தப்பும் தெரியாத செய்த தப்பும் நம்மளை விட்டு அது போகிறதுக்கு நம்மளுக்கு புண்ணியம் கொடுக்க, நம்ம தெரியாத செஞ்ச தப்புக்கு நமக்கு பிரதிபலனாக நம்ம ரத சப்தமியில் விரதம் இருந்து நம்ம பூஜை பண்ணி சூரிய நமஸ்காரம் பண்ணும்போது நம்ம செய்த பாவங்கள் விலகுன்றது இதன் மூலமாக சொல்கிறாங்க. ரத சப்தமி அன்று பார்த்திங்கன்னா காலையில் குளிக்கும்போது சூரியனுக்கு பிடித்த எருக்கம் இலையை வந்து ஏழு அல்லது ஒன்பது என்ற எண்ணிக்கையில் வந்து எடுத்துக்கிட்டு ஒன்று ஒன் ஒன்றன் மேல் ஒன்றாக வைத்து அடுக்கிட்டு, ஆண்களாக இருந்தால் விபூதியும் பெண்களாக இருந்தால் மஞ்சள் பொடியும் தலையில் வச்சுட்டு அந்த அந்த இலை இலையெல்லாம் ஒன்றோட ஒன்றா அடுக்கிட்டு அது மேலே மஞ்சள் வச்சுட்டு நம்ம தலையில் வச்சு தண்ணி ஊற்றும் பொழுது நம்ம செய்த பாவம் விலகும் என்றது சொல்கிறாங்க. இன்னொன்று பார்த்திங்கன்னா, எப்பேற்பட்ட உடல் உபாதைகள், உடல் நோய், ரொம்ப நாளாக நோய்வாய்ப்பட்டிருக்கிறாங்க, எப்போ பார்த்தாலும் மருந்து மாத்திரைகளே சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்றவங்க இந்த மாதிரி நீங்கள் செய்யும் பொழுது பார்த்திங்கன்னா சூரியனின் ஏழு வகை கதிர்கள் அன்று மட்டும் எருக்க இலை வழியே இழுக்கப்பட்டு விரைவில் நம் உடலில் பாய்ந்து உடல் உபாதைகள் நோய்கள் நீக்குகின்றது அர்த்தம். நம்ம குளிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்லோகம் இருக்குது, அதை வந்து சொல்லிக்கிட்டே நம்ம குளிக்கணும். அதை அதை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்து விட்றேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அந்த மந்திரம் வந்து சொல்கிறதுக்கு உங்களுக்கு தெரியலன்னா இந்த மந்திரத்தை சொல்லலாம். சூரிய வழிபாட்டிற்கு பார்த்திங்கன்னா ஓம் நமோ ஆதித்யாய புத்தர் பலம் தேகிமே சதா என்ற வா அந்த வார்த்தையை வந்து நீங்கள் சொல்லிவிட்டு மூன்று முறை வந்து நமஸ்காரம் பண்ணணும். சூரிய நமஸ்காரம் பண்ணணும். குளிச்சுட்டு வந்து அந்த எருக்க இலையெல்லாம் வச்சுட்டு குளிச்சுட்டு வந்து சூரிய நமஸ்காரம் பண்ணலாம்.
பூஜை செய்கிற முறைன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் வந்து காலையில் குளிச்சிட்டிங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சூரிய ஒளி படும் இடத்துல வீட்டில் வந்து காலையில் சூரியன் வந்து இந்த இடத்துல படும் அப்படின்னு இருக்கும் பாருங்கள், கால் படாத இடமா, அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ரதம் கோலம் போடணும். அந்த கோலத்து உள்ளே பார்த்திங்கன்னா சூரியன் இருக்கிற மாதிரி உதிக்கிற மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறம் வா பூவெல்லாம் வாசனை மலர்கள் எதனா இருந்துச்சுன்னா அதை அந்த ரதத்தை வந்து அலங்காரம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து மஞ்சள் குங்குமம் வைக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சள் பிள்ளையாரை ஃபஸ்ட்டு பிடிச்சி அதுக்கப்புறம் நீங்கள் அவங்க ஃபஸ்ட்டு பிள்ளையாரை வணங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் நீங்கள் பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீட்டு உள்ளார போயிட்டு பூஜை அறையில் பூஜை பண்ணலாம். இது நெய்வேத்தியம் பார்த்திங்கன்னா சக்கரை பொங்கல் வந்து செஞ்சு வைக்கலாம். நவ தானியங்கள் வந்து எல்லாத்தையும் வச்சு படைக்கிறதுனாலும் படைக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு நவ தானியத்தை செலக்ட் பண்ணிவிட்டு அதை அவிச்சு அதை கொண்டு வந்து சாமி முன்னாடி வச்சு நம்ம படைக்கலாம். அதுக்கப்புறம் தீப தூப ஆராதனைகள்லாம் செஞ்சு நம்ம விரதத்தை வந்து முடிக்கலாம். காலையில் சூரிய நமஸ்காரம், சூரியன் உதயத்துக்கு பிறகு தான் வந்து இதெல்லாம் நம்ம செய்யணுன்றதுனால நம்ம விரதம் இருக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எட்டு நாற்பத்தஞ்சு மணிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா கிருத்திகை வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதனால் அன்றைக்கி நாள் முழுதுமே விரதம் இருந்தீங்கன்னாவே ரொம்பவே விசேஷம். அன்றைக்கி வெள்ளிக்கிழமைன்றதுனால அஷ்ட லக்ஷ்மியும் குடியிருக்கிறதுனால அன்னைக்கு வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் இருக்கிறதுனால விரதம் இருந்து நம்ம மாலையில் விளக்கேற்றி நம்ம வழிபடும் போது வீட்டில் வந்து அவ்வளவோ சுபிட்சமாக ந நல்லாவே இருக்கும். இந்த ரத சப்தமி பூஜை நம்ம பண்ணுறதுனால பார்த்திங்கன்னா அன்னதானம் செய்யணும் அன்றைக்கி. அந்த அன்னதானம் செய்யும்போது நம்ம செஞ்ச பாவம் விலகுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நோய் நொடிகள் நீங்கும், நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும், நீண்ட ஆயுள் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். வாழ்க்கையில் எல்லாம் எப்பொழுதும் ஒன்று போல் இருப்பதில்லை. காலம் மாற எல்லாம் மாறும். அதற்கு நாம் நம்மை பக்குவப்படுத்தி கொள்ள வேண்டும் என்ற வரிகளோடு இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் புனிதவதி.